ஏ காய்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி ஆப்பிள் ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். பிரம்டன் உள்ள ஒரு ஆப்பிள் தோட்டத்துக்கு. இங்கே வந்து ஆப்பிள் தோட்டம் வந்து என்ன மாதிரி சொன்னால், இங்கே $26 கொடுத்தா 10 பவுண்ட் நீங்கள் கலெக்ட் பண்ணலாம். எவ்வளோ சாப்பிடலாம் உள்ளுக்கு. அதே மாதிரி வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ ஆப்பிள் இருக்குன்னு எப்பவும் சாப்பிடலாம், கணக்கே இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் 4 பேருக்கு கூட வந்து உள்ளுக்கு வரான்னு சொன்னால் ஒரு பேக் தருவினம் 20 பவுண்ட், 20 பவுண்ட் கொண்டு போகலாம். வீட்டை பிடிங்கி கொண்டு எவ்வளோ சாப்பிடலாம். இது வந்து பிரம்டனில் இருக்குது. தேவையான இந்த லிங்கை நான் கீழே போட்டு விட்றேன். தேவையான வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணலாம். 9 மணியிலேருந்து 9:30லேருந்து 5 மணி மட்டும் திறந்திருக்கும். சூப்பரான ஃபார்ம் வந்து இங்கே பாருங்க, எவ்வளோ நல்லா கணக்காக காய்ச்சி குளி குலுக்க காய்ச்சிருக்கு. சூப்பரான ஆப்பிள். இங்கே பாருங்கள், இதுதான் கனடாவில் ஊரில் மாங்காய் காய்ச்சானக்காய், இங்கே கனடாவில் ஆப்பிள். இதுதான் இன்றைக்கு சிறப்பு இன்றைக்கு வீடியோ. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். டும்.
ஓகே, இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளவு நீட்டாக லைனாக மரம் நட்டு வச்சு இதை வளர்த்து இதை தோட்டம் செய்கிறார்கள். இந்த ஆப்பிள் பழம் மட்டும் இல்லாமல் அங்கெல்லாம் ஸ்ட்ராபெரி, அதே போல் வந்து பம்கின் பாம், அதே போல் கேரட், வெஜிடபிள் கணக்காக இருக்குது. நாங்கள் இன்றைக்கு வந்த நோக்கம் வந்து இந்த ஆப்பிள் பிக் பண்ணுறது தான் வந்தாங்க. அப்போ அதன்படி இந்த ஆப்பிள் பிக் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு லைன் லைனாக இருக்குது, மரங்கள் நட்டுருக்குது. ஆனால் வேறு வேறு ஆப்பிள் இந்த வகையான ஆப்பிள்களும் இருக்குது. நாங்கள் செலக்ட் பண்ண வந்து இந்த காலா ஆப்பிள்னு சொல்லி, இது வந்து காலான்னு சொல்லி, இது வந்து ஒரேஞ்சும் ரெட்டும் சேர்ந்த ஒரு ஆப்பிள் இது இந்த சுவை என்ன நல்ல நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். அது போக அந்த தோல் வந்து மெல்லிய தோலாக இருக்கும். ஸ்கின் நல்ல ஸ்கின்னாக இருக்கும். அப்போ ஸ்கின் வந்து நல்ல மெல்லிசாக இருக்கும். அப்போ அதை சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும் ஒன்று போக. ரெண்டாவது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நார்மலாக இங்கே கனடா பொறுத்தளவில் இங்கே நோ பீல்ஸ் மற்றும் நோ ஃபுட் பேசிக் வழியெல்லாம் இந்த ஆப்பிள் கிடைக்கும். என்ன கொஞ்சம் இங்கே வந்து இப்போ மரத்தில் பிடுங்கி சாப்பிடும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ ஃபேமிலியாக குடும்பமாக இருக்கிறார்கள் வந்து இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து இப்படி ஃபார்மில் வந்து பிடுங்கி சாப்பிட்டு கொஞ்சம் பிள்ளைகளுக்கும் லேர்ன் பண்ண இருக்கும், லேர்ன் பண்ணின மாதிரி இருக்கும். ஏதாவது இந்த மரத்தில் பிடுங்கி சாப்பிட்றது வித்தியாசமாக இருக்கும். என்ன மருந்து அடிச்சிருப்பினும் அதை கழுவி போட்டு சாப்பிடணும். இன்றைக்கி இப்போ சாப்பிடும்போது தண்ணியை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் கழுவி போட்டு தோலை சீவி போட்டு சாப்பிடலாம் ஒன்று. ரெண்டாவது இப்போ உங்களுக்கு 2 பேருக்கு மூன்று பேர் வந்தால் 2-3 பேருக்கு உள்ளே என்று சொன்னால் $26. இன்சூரன்ஸ் வந்து $26 சார்ஜ் பண்ணுவீங்கன்னா அது நீங்கள் அது அந்த $26க்கே 10 பவுண்ட் 10 பவுண்ட் கிடைக்கலாம். 5 கிலோ 4.5 கிலோ வரும். அவ்வளோ வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். அந்த $26க்குள்ளேயே அது அடங்கும் ஒன்று. ரெண்டாவது இவன் 4 பேர் 3 பேருக்கு மேலே 4 பேர் வந்தீங்கன்னு சொன்னால் $42 சார்ஜ் பண்ணிடணும் டிக்கெட் வந்து உள்ளுக்கு போகிறதுக்கு. உள்ளுக்கு போகிறதுக்குன்னா 20 பவுண்ட் எலவுட் பண்ணிடணும். நீங்கள் அதை உங்களை ஃப்ரீயாகி வீட்டுக்கு நீங்கள் பிக் பண்ணி கொண்டு போகலாம். நான் வந்து 4 பேர் வந்து நாங்கள் 4 பேரில் வந்து 20 பவுன், கிட்டத்தட்ட 9.5 கிலோவுக்கு மேலே வரும். 60 ஆப்பிள் பழம் வந்து பிக் பண்ணி கொண்டு போக போகிறோம். அப்படி தான் வரும் நினைக்கிறேன். இந்த கவுண்ட் பண்ணி பார்க்க அப்படி தான் வரும் போல நடந்தது. நான் பக்கத்தில் கவுண்ட் பண்ணி பார்த்த நாங்கள் அப்படி தான் இருக்குது. எவ்வளோ நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. மாதிரி குவைட்டான இடம். ஆட்கள் இப்போ தான் 9:30க்கு தான் திறக்கிறது. அப்போ இதை பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உங்களுக்கு அட்ரஸ் வேணும்னு சொன்னால் இது இந்த அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன் பாருங்கள். நான் ஒரு அப்லோடு உங்களுக்கு இப்போ பிடுங்கி காட்ட போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, கொஞ்சம் வீடியோ பார்த்து கொண்டுருங்க. என்ன உண்டு இந்த ஆப்பிள் பார்க்கவே எதாவது பிடுங்கணுன்றது ஏன் கிடைக்கிது. எல்லாம் அந்த பழத்து நல்லா நீட்டாக இருக்குது. ஒன்று ரெண்டு எல்லாம் ஒரே சைஸில் இருக்கக்கூடிய, சிலது பெருசாக இருக்குது, சில சின்ன இருக்கணும், எல்லாம் ஒரே சைஸில் இருக்குது. எதாவது பிடுங்கணுன்றது ஏன் கிடக்கு. சரி, இதை பார்த்துட்டு உங்களை கருத்தை கொமெண்டில் போடுங்க. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சின்ன சின்ன இதுகள் இருக்குது. 20 பவுன், அந்த 10 பவுனுக்கு உள்ளேன்னு சொன்னால் 26 ரூபா, 4 பேர். ஆனால் நாங்கள் 4 பேர் வந்தபடியாக இன்றைக்கி 42 ரூபா கொடுத்துட்டு இது பார்க்கணும். எவ்வளோ விரும்பினா 20 கிலோ கிட்ட 20 பவுனு கிட்ட கொண்டு போகலாம். கிட்ட பிடுங்கி வேறு எவ்வளோ சாப்பிடலாம். இந்த மரத்தை பிடிஞ்சி இப்படியே கடிச்சிங்க. நல்லா கனியாக இருக்குது, ஸ்வீட்டாக இருக்குது. இது ஆப்பிள் தோட்டத்தில் அந்த ஆப்பிள் பறித்து கொண்டு இருக்கிறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதுதான் ஆப்பிள். கனடாவில் ஆப்பிள் தோட்டத்தில் வந்து மாங்காய் அஞ்சனாக்கா இப்போ ஆப்பிள் 1000. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஆனால் இது வந்து இப்போ சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் ஆட்கள் கொஞ்சம் கூடுவாக இருக்கும். இவ்வளோ பழம் கீழே விழுந்துருக்குன்னு பாருங்கள். எல்லாம் அநியாய போகிற மாதிரி கிடக்கு. பார்க்க எதுனா காசை கொடுத்தோ கடை வழி வேண்டும் போது பார்த்து பார்த்து பண்ணுவோம். நல்ல ஆப்பிள் இருக்கா, இது நல்லது, அது புழு அரிச்சிருக்கா, வண்டரிச்சிருக்கான்னு பார்த்து பார்த்து எடுப்போம். ஆனால் இங்கே வந்து நான் பார்க்கும்போது எல்லாம் கீழே விழுந்து போய் கிடக்குது. ஊரில் எங்களை ஊரில் வந்து காட்டில் போய் மாங்காய் பொறுக்கும் போதோ இல்லாட்டி அந்த முந்திரி பழம் பொறுக்கும் போது கீழே விழுந்திருக்கிற மாதிரி இப்போ மாங்காய் இங்கே வந்து ஆப்பிள் கீழே விழுந்திருக்குது. நிலைமையெல்லாம் மாறி போடுது. நான் ஊரில் இருக்கும்போது வித்தியாசம், இங்கே வந்த பிறகு எல்லாம் பார்க்கும்போது வித்தியாசம் வித்தியாசம் பழைய எல்லாம் இருக்குது. சரி, இதை அப்படியே பாருங்கள். பார்த்துட்டு உங்களை கருத்தை கொமெண்டில் போடுங்க. உங்களுக்கும் இதை பார்க்கணும், இதை கட்டாயம் இதை ஆப்பிள் கலெக்ட் பண்ணணும், பிடுங்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த அட்ரஸுக்கு போங்க, போய் பிடுங்க. இன்னும் அக்டோபர் 31 இது க்ளோஸ் பண்ணி போடுவாங்க இந்த ஃபார்ம். அப்புறம் திருப்பி செப்டம்பர் மாதம் அடுத்த வரையும் தான் திறப்பாங்க. அதுக்கிடையில் தேவைண்டா போகலாம். இங்கே வந்து ஆப்பிள் மட்டும் இல்லாமல் Honey யும் விற்கிறார்கள். அதையும் நீங்கள் பிக்கப் பண்ணலாம். ஒரு போத்தல் வந்து சின்னன் பெருசுன்னு இருக்குது, ஒரு சைஸ் இருக்குது, ஸ்மால் மீடியம் லார்ஜ் இருக்குது. 10, 20, 50 மட்டும் இருக்குது. Honey வந்து இங்கே ஃபார்மிலே விற்கிறார்கள். தேவையானாக்கள் வந்து வேண்டலாம். சரி, இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களை கருத்தை கொமெண்டில் போடுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவர்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களை ஃப்ரெண்ட் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்கள். நன்றி. இப்போ இதுதான் இந்த மார்க் பண்ணிக்கிறது பாருங்கள். கலான்னு சொல்லி போட்டிருக்கு. அது tick mark, green tick mark போட்டிருந்தால் அது வந்து இந்த லைனில் போய் நீங்கள் பிக் பண்ணலாம். இது இப்போ முன்னுக்கு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுங்க எல்லாம் பிடுங்கிட்டு நம்ம அப்படி ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ லைனில் பின்னால் போய் பார்க்கும்போது இருக்கும். சரி, இது நான் இன்றைக்கு பிக் பண்ண பேக்கை பாருங்கள். இவ்வளோ தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். ஆனால் இன்னும் எடுக்கலாம். ஆனால் வெயிட் பார்ப்பேன். 20 பவுண்டுன்னு சொன்னால் பார்ப்பேன். அது கூடனா சில நேரம் சார்ஜ் பண்ண கூட 42க்கு கூட. நான் கணக்காக 20 பவுண்டு வர மாதிரி எடுத்திருக்கிறோம். ஒன்றும் செக் பண்ண இல்லை. சரி, இதான் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இதை பற்றி உங்களை கருத்தை கொமெண்டில் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் மற்றொரு வீடியோ சந்திப்போம். அதற்கு நன்றி, வணக்கம்.